அதுவும் இந்த மரக்காணம் ஒன்றியத்தை எடுத்துட்டீங்கன்னா ஏராளமா கிராமங்கள் தான் இருக்கு. கிராம பகுதி தான். கிராமங்கள்ல என்ன வேலை இருக்கு? ஏதாவது வேலை இருக்கா? விவசாய வேலை தான். அதை விட்டா வேற எந்த வேலையும் கிடையாது. நம்ம கிராமங்கள்ல ஏதாவது தொழிற்சாலை இருக்குதா? சின்ன சின்ன ஆலை எதுவும் கிடையாது. பக்கத்துல காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு போங்க, செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு போங்க, அங்க இருக்கிற கிராமங்கள்ல இருக்கிற தாய்மார்கள்லாம் ஏதாவது ஒரு தொழிற்சாலைக்கு வேலைக்கு போறாங்க. ஒரு நாளைக்கு காலையில போயிட்டு சாயங்காலம் வந்தாங்கன்னா 700 ரூபாய், 800 ரூபாய், 1000 ரூபாய் அவங்களுக்கு சம்பளம். ரொம்ப கண்ணியமான முறையில நிழல்ல உட்கார்ந்து வேலை செய்யும். ஆனால் நீங்களெல்லாம் விவசாய வேலைக்கு போனீங்கன்னா காலையிலிருந்து உச்சி வெயில் மண்டையை பொளந்தாலும் அந்த வெயில்ல மழையில மழை பெஞ்சாலும் அதுல நனைஞ்சிட்டே வேலை செய்யும். அப்படி வேலை செய்தால் எவ்வளவு சம்பளம்? 200 ரூபா 300 ரூபா கூட கிடையாது. எனவே இப்படியான ஒரு மிக மோசமான வறுமை நிலை நம்முடைய கிராமங்கள்ல இருக்கிறது என்பதற்கு காரணம் என்னவென்றால், நம்மளுக்கு வேற வேலை ஆதாரம் எதுவும் கிடையாது. அப்போ இங்க இருக்கிற தாய்மார்கள் நீங்க ஏதாவது வேலை செஞ்சு உங்கள்ட அதுல நீங்க ஏதாவது சிறுவாடி சேர்த்து வச்சு ஏதாவது மிச்சம் மீதி இருந்தால்தான் இங்க இருக்கிற பொம்பளை பிள்ளைக்கு ஒரு நகை எடுத்து.